அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் 12ஐயும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று கனிந்தி நிற்போம். பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி murugan எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ? அந்த சித்திரவள்ளியும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டிடுவோம். கல்லும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வழி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம். அரும் அறுபதும் மான இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். உருகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் குமரன் murugan Thiruchendil வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயர் கனிவும் நிறைந்திருக்கு. காலம் வழி விடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம்.
சொந்தங்களே, அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்ற அப்பன் பழனி அப்பனை தினமும் இந்த பாடலை கொண்டு நாம் வழிபட்டால் உங்களுடைய பிரார்த்தனைகளை அவன் காதில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூறினால் நிச்சயமாக பலன் கிட்டும். 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் ஸ்தோத்திரங்களையும் பாடல்களையும் மந்திரங்களையும் நீங்க பாடுங்க. நிச்சயமாக உங்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் கூடிய சீக்கிரத்துல நிறைவேறும் சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. அதோடு கூடவே ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.